பும்ரா காயம், அடிபட்ட Indiaவை அடித்து நொறுக்கிய Australia. Welcome to sports 11. இது உங்கள் sports 11. BGT சீரீஸோடைய கடைசி டெஸ்ட் போட்டி இன்றோடைய முடிவுக்கு வந்துருச்சு. 2.5 நாள்லேயே முடியும்னு சொல்லி யாருமே நினச்சி பார்க்கல. ஆனால் நினைக்காத விஷயங்கள் எல்லாமே இந்த BGT சீரீஸுடைய SCG டெஸ்ட்டில் நடந்திருக்கு. டாஸை ஜெயிச்ச இந்தியாவுடைய ஸ்டாண்டிங் கேப்டன், அதாவது ஒரிஜினல் கேப்டனான ரோஹித் சர்மா ஃபார்ம் அவுட் காரணமாக டெஸ்ட்லேருந்து ஆப்ட் அவுட் ஆக பும்ரா ஸ்டாண்டிங் கேப்டனாக உள்ளே வந்திருந்தார். அவர் பேட்டிங்கை சூஸ் பண்ண இந்தியாவுடைய பேட்டிங் ரொம்பவே சிறப்பாகவே போகலை. ஓப்பனராக மீண்டும் ப்ரொமோட் பண்ணி இறக்கி விடப்பட்ட ராகுல் 4 ரனில் ஸ்டார்க்குடைய பந்து வீச்சில் அவுட் ஆனார். பின்னாடியே போலண்ட் தன்னுடைய கைவரிசையை வேறு லெவலில் காட்டி விக்கெட்டுகளை எடுக்கிற வேலையை ஆரம்பித்தார். அவர் ஜெய்ஸ்வாலுக்கு போட்ட ஒரு அற்புதமான அவுட் ஸ்விங்கர் அவரை 10 ரனில் ரொம்ப எளிமையாக காலி பண்ணிடுச்சு. அதை தொடர்ந்து சுப்மன் கில் 20 ரன் எடுத்திருந்த நிலையில் நேத்தன் லைன் பந்து வீச்சில் ஒரு பொறுப்பில்லாத ஒரு ஷாட்டை விளையாடி அவுட் ஆனார். அதை தொடர்ந்து விராட் கோலி பழைய குருடி கதவை தரடி தான். வழக்கம் போல் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பாலுக்கு பேட்டை ஹேங் பண்ணி ஸ்லிப்பில் கேச்சிங் ப்ராக்டிஸ் கொடுத்து 17 ரனுக்கு கிளம்ப 72க்கு 4ன்னு தத்தளிச்சாங்க இந்தியன் டீம். அந்த சூழலில் விக்கெட் கீப்பர் ரிஷப் பந்தும் ஆல்ரவுண்டர் ஜடேஜாவும் ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப்பை போட்டு டீமை 100க்கு மேலான ஸ்கோருக்கு கொண்டு போக 40 ரன் எடுத்திருந்த ரிஷப் பந்த் போலண்டுடைய ஷார்ட் பாலுக்கு பலியாக பின்னாடியே போன மேட்சுடைய செஞ்சுரியன் நிதிஷ்குமார் ரெட்டி ஃபர்ஸ்ட் பால் டக்கா கீப்பர்கிட்ட கேட்சை கொடுத்துட்டு ஒரு அற்புதமான பீச்சை எதிர்கொண்டு வெளியே போக, அதை தொடர்ந்து ஜடேஜா 26, வாஷிங்டன் சுந்தர் 16ன்னு சொல்லி அடுத்தடுத்து அவுட் ஆகி இந்திய அணி 160க்குள்ளே விழுந்துரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழலில் லேட்டர் ஃபிளரிஷா ஸ்டாண்டிங் கேப்டன் பும்ராவுடைய பேட்லேருந்து அதிரடியான 22 ரன்கள் வந்தது. அதோடைய விளைவாக 73 ஓவர்கள் வரைக்கும் தாக்குப்பிடிச்ச இந்திய அணி 185 ரன்களை எடுத்தாங்க. அற்புதமாக பந்து வீசின ஆஸ்திரேலிய பவுலர்களில் போலண்ட் 4 விக்கெட் எடுத்தார். கமின்ஸ் மற்றும் ஸ்டார்க்குன்னு சொல்லி விக்கெட்டுகளை மற்றவங்கெல்லாம் பகிர்ந்து எடுத்துகிட்டு போனாங்க. அதை தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணி பேட்டிங்க்கு வர முதல் நாள் ஆட்ட நேர இறுதியில் கடைசி பந்தில் Australia தங்களுடைய முதல் விக்கெட்டை பறி கொடுத்தாங்க. அந்த சூழலில் ஓப்பனராக களமிறங்கியிருந்த இளம் வீரர் கான்ஸ்டாஸ் இந்தியா கேப்டன் பும்ரா கிட்ட வம்பிழுக்க அவர் எதிர்க்க பேட்டிங் ஆடிட்டு இருந்த கவாஜாவுடைய விக்கெட்டை 2 ரன்லேயே முடிச்சு விட்டு 4 முடிச்சு விட்டார். அதை தொடர்ந்து ரெண்டாவது நாளுக்கு உள்ள வந்த ஆஸ்திரேலியன் டீமுக்கு மேலும் ஒரு அடியா போன மேட்ச்சில் 2 50s அடிச்சிருந்த லபுஷேனை 2 ரனில் மீண்டும் பும்ரா முடிச்சு விட பின்னாடியே கவாஜா மற்றும் கான்ஸ்டாஸை சிராஜ் முடிச்சு பெவிலியனுக்கு அனுப்பினார். அதை தொடர்ந்து அட்டாக்குள்ள பிரசித் கிருஷ்ணா வர அவருடைய கைவரிசையை அவரும் காட்ட ஆரம்பிச்சார். ஹெட்டை 4 ரனில் சிராஜ் முடிச்சு விட அதை தொடர்ந்து பியோ வெப்ஸ்டரும் ஸ்டீவ் ஸ்மித்தும் சேர்ந்து ஒரு குட்டி பார்ட்னர்ஷிப் அமைக்க ஸ்மித்தை 33 ரன்னுக்கும் வெப்ஸ்டரை 57 ரன்னுக்கும் கேரியை 21 ரன்னுக்கும் சொல்லி வேகமாக பிரசித் கிருஷ்ணா தன்னுடைய பர்ஸ்ல முடிச்சு விட்டாரு. அதை தொடர்ந்து லோவர் ஆர்டரை டிஸ்லாட்ஜ் பண்ணுற வேலையை நிதிஷ்குமார் ரெட்டியும் சிராஜும் பார்த்துக்கிட்டாங்க. 51.4 ஓவர்கள் தாக்குப்பிடிச்ச Australia அணி இந்திய அணியுடைய முதல் இன்னிங்ஸ் டோட்டலுக்கு 4 ரன் குறைச்சலா, அதாவது 181 ரன்கள் எடுத்த நிலையில் ஆல் அவுட் ஆகி ஒரு ஸ்லெண்டர் ரீடை இந்திய அணிக்கு விட்டு கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து இந்திய அணி ரெண்டாவது இன்னிங்ஸை பயங்கர அதிரடியாக தொடங்கினாங்க. ஓப்பனிங் ஓவர் போட்ட ஸ்டார்க்கு உடைய முதல் ஓவர்லேயே 4 பவுண்டரி அடிச்சு மிரட்டலாக தொடங்கினார் ஜெய்ஸ்வால். அதே போல ராகுலும் தன்னுடைய பங்குக்கு பவுண்டரி அடிச்சு இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ண இந்தியாவுடைய ஸ்கோர் அதிரடியாக முன்னேற ஆரம்பிச்சது. டெஸ்ட் மேட்ச் கிரிக்கெட்டில் T20 ஸ்டைலில் கையில் எடுத்த இந்திய ஓப்பனர்கள் வேகமாக ரன் அடித்து 6 ஓவருக்குள்ளேயே 40 ரன்னை எட்டியிருந்த சூழலில் அட்டாக்குள்ள ஸ்காட் போலண்ட் வர அவர் வேற பிளான்ஸோட உள்ள வந்தார். வந்த வேகத்துக்கு ஜெய்ஸ்வால் மற்றும் ராகுல் ரெண்டு பேரையும் அற்புதமான இன்ஸ்விங்கர் பந்துகளை போட்டு க்ளீன் போல்டாக்கி வெளியேற்றின போலண்டு அதை தொடர்ந்து கோலிக்கு வழக்கம் போல ஒரு அவுட் ஸ்விங்கரை வைக்க அவர் 6 ரன்ல கேட்சை கொடுத்துட்டு கிளம்பினார். அதை தொடர்ந்து சுப்மன் கில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் போலவே செகண்ட் இன்னிங்ஸ் அதை விட ஒரு மோசமான பொறுப்பு இல்லாத ஒரு ஷாட்டை டெபிட்டான் வெப்ஸ்டருடைய பந்து வீச்சில் அடித்து 15 ரனுக்கு தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக இந்திய அணி 70 ரன் எடுக்கிறதுக்குள்ளேயே 4 விக்கெட்டை இழந்து தடுமாற ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து அதிரடி ஆட்டத்தை கம்ப்ளீட்டாக கையில் எடுத்த ரிஷப் பந்த் அவர் யார், அவர் எப்படி விளையாடுவாருன்றத இந்த தொடரில் அவருடைய கடைசி இன்னிங்ஸில் அதிரடியாக விளையாடி காமிச்சார். 33 பந்துகளை மட்டுமே எதிர்கொண்ட பந்த் 6 பவுண்டரிகள் மற்றும் 4 சிக்ஸர்களை வெளுத்து கட்டி 61 ரன்களை எடுத்து கமின்ஸுடைய பந்து வீச்சை அடிக்க முயற்சி பண்ணி அவுட் ஆனார். அதை தொடர்ந்து இந்திய அணி ஒரு பக்கம் விக்கெட்டுகளை விடுற வேலையை மட்டுமே செஞ்சாங்க. போன இன்னிங்ஸோடைய செஞ்சுரியன் நிதிஷ்குமார் ரெட்டி போலண்டோடைய பந்து வீச்சில் 4 ரன்ல ஒரு லாஃப்டட் ஷாட் அடிக்க முயற்சி பண்ணி மிட் ஆஃப்ல கேட்ச் கொடுக்க 6 விக்கெட்டுக்கு 141ன்னு சொல்லி ரெண்டாவது நாள் முடிய மூணாவது நாள் ஆட்டம் இன்னைக்கு நடந்துச்சு. வந்த வேகத்துக்கு விக்கெட்டுகளை எடுக்கிற வேலையை கமின்ஸ் மற்றும் போலண்டு சிறப்பாகவே செய்ய ஆரம்பிச்சாங்க. 13 ரன்ல ஜடேஜாவையும் 12 ரன்ல வாஷிங்டன் சுந்தரையும் கமின்ஸ் கிளப்பி விட பின்னாடி டெய்லண்டர்ஸை டிஸ்லாட்ச் பண்ற வேலையை சிறப்பாக செஞ்சார் போலண்ட். அற்புதமாக பந்து வீசின போலண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட 4 விக்கெட்டோட செகண்ட் இன்னிங்ஸ்ல ஒரு 6 ஃபரை எடுத்து தன்னுடைய பெஸ்ட் ஃபிகர்ஸை இந்த மேட்ச்ல செஞ்சார். அதோடைய விளைவா வெறும் 40 ஓவர்கள் மட்டுமே தாக்குப்பிடிச்ச இந்திய அணி 157 ரன் ஆல் அவுட் ஆகி வெறும் 162 ரன் அடிச்சா வெற்றி அப்படின்ற ஒரு சின்ன ஸ்கோரை Australia முன்னாடி வச்சாங்க. அதை தொடர்ந்து Australia அணி பேட்டிங்க்கு வர இதுக்கிடையில ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பந்து வீசும்போது 13 ஓவர்கள் வீசியிருந்த பும்ரா பேக் ஸ்பாசம் காரணமாக பேட்டிங், அதாவது ஃபீல்டை விட்டு வெளியில போக திரும்பவும் பேட்டிங் பிடிக்க வந்த அவர் வெறும் 3 பந்துகளில் ரன் எதுவும் எடுக்காம கிளம்ப ரெண்டாவது இன்னிங்ஸில் பும்ராவுடைய சர்வீசஸ் இல்லாமல் ஸ்டாண்டிங் கேப்டனா விராட் கோலி வழி நடத்துகிற இந்தியன் டீமாக மாறிச்சு. இருந்தாலும் இந்திய அணியுடைய சைடில் இருந்து பிரசித் கிருஷ்ணா தன்னுடைய அட்டாக்கை அதிரடியாகவே தொடங்கினார். முதல்ல அதிரடியாக Australia பேட்டிங்கை எதிர்கொண்ட நிலையில் கான்ஸ்டாஸ் 22 ரன்னுக்கும் கவாஜா 41 ரன்னுக்கும் அடுத்தடுத்து அவுட் ஆனாங்க. அதை தொடர்ந்து ஸ்மித் மற்றும் லபுஷன் 9 மற்றும் 4 ரன்களுக்கு அடுத்தடுத்து தங்களுடைய விக்கெட்டுகளை கொடுத்துட்டு போக 4 விக்கெட்டை வேகமாக எடுத்த இந்தியன் டீமால் ஆல்ரவுண்டரான டிராவிஸ் ஹெட் மற்றும் வெப்ஸ்டர் விக்கெட்டுகளை எடுக்கவே முடியல. கடைசியில் வெறும் 27 ஓவர்கள் மட்டுமே ஆடின ஆஸ்திரேலியன் டீம் 4 விக்கெட்டுக்கு 162 அப்படின்ற ஸ்கோரை எட்டி பிடிக்க 6 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரையும் 3-1 அப்படின்னு சொல்லி தங்கள் வசமாக்குனாங்க. 2014-15 Australia மண்ணில் ஒரு BGT சீரீஸை வாங்கின ஆஸ்திரேலியன் டீம் சரியாக 10 வருஷம் கழிச்சு தங்களுடைய மண்ணிலேயே மீண்டும் BGT சீரீஸை வாங்கியிருக்காங்க அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போது ஒரு இளம் வீரராக பேட் கமின்ஸ் ஆடிட்டு இருந்த சூழலில் இப்போ கேப்டனாக இருந்து தன்னுடைய கேபினெட்டில் ஒரு BGT சீரீஸையும் வாங்கி வச்சிருக்கிறாரு பேட் கமின்ஸ். ஸோ அவருடைய கேபினெட்டில் இப்போ என்னதான் இல்லை அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு டிராஃபி மேலே டிராஃபியாக வாங்கி அடுக்கி வச்சிருக்கிறாரு பேட் கமின்ஸ். இந்த டோர்னமெண்ட்டை அடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த டோர்னமெண்ட் தொடக்கத்திலேயே யோசிச்சுட்டு இருந்து அதை சிறப்பாக பிளான் பண்ணி வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிருக்கிறாங்க பேட் கமின்ஸ் தலைமையிலான ஆஸ்திரேலியன் டீம். ஆனால் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் முக்கியமான வீரர்கள் சுத்த ஃப்ளாப்பு. அடித்த வீரர்கள் எல்லாருமே இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் தான் அடித்தாங்க. பவுலிங்கில் பும்ரா காயப்படுற அளவுக்கு பந்து வீசி 32 விக்கெட்டுகளை எடுத்து பிளேயர் ஆஃப் the series வாங்கினாலும் மற்ற சைட்லேருந்து பெரிய அளவில் தேவையான பெனிட்ரேஷனோ சப்போர்ட்டோ ரொம்பவே கம்மியாக இருந்தது. நாலாவது டெஸ்ட்டில் கொஞ்சம் பிரசித் கிருஷ்ணாவும் சிராஜும் கொஞ்சம் பந்து போட்டிருந்தாலும் அது இந்தியாவை இந்த தொடரை காப்பாற்றுற அளவுக்கு போதுமானதாக இல்லை அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாகவே இந்த தொடர் குறித்து ரிப்போர்ட் கார்டு வீடியோவையும் நம்ம சேனலில் போட இருக்கிறோம். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி எவ்வளோ டார்கெட் அடிச்சிருந்தா பும்ரா இல்லாத அட்டாக்கை வச்சு ஆஸ்திரேலியாவை டிஃபெண்ட் பண்ண முயற்சி செஞ்சிருக்கலாம் அப்படின்றது உங்களுடைய கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் 300 அடிச்சிருந்தாலுமே கஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, பும்ரா பந்து வீசி 7 விக்கெட்ஸ் எடுத்து கொடுக்கும்போதே இந்திய அணி நிறைய இடங்களில் கோட்டை விட்டு Australia கிட்ட மேட்சை ஈஸியாக ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்போ பும்ரா இல்லாத இந்தியன் டீம் ரொம்பவே கஷ்டம்னு தான் சொல்லணும். அதை ரொம்ப ஈஸியாக பும்ரா அப்படின்ற ஒரு எக்ஸ் ஃபேக்டர் பவுலர் இல்லாமல் ஆஸ்திரேலியன் டீம் ரொம்பவே ரிலாக்ஸாக ஆடி ஒரு ஒன் டே கிரிக்கெட் மாதிரி ஆடி அசால்ட்டாக இந்த டார்கெட்டை அடித்து ஜெயிச்சிருக்காங்கன்றது முக்கியமான விஷயம். சப்போஸ் பும்ரா மட்டும் இந்த மேட்ச்சில் ஆடி இருந்தால் பும்ரா அவருடைய கேப்டன்சி மற்றும் பந்து வீச்சில் கட்டாயம் ஒரு 8-9 விக்கெட்டுகள் வரைக்கும் போயாச்சும் இன்னும் மேட்சை க்ளோஸாக ஆக்கியிருப்பார் அப்படின்றத நம்மளுடைய கருத்து. ஸோ ஒரு வழியாக BGT series நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது முடிவுக்கு வந்துருச்சு. மீண்டும் ஒரு முறை இந்திய அணி பேக் டு பேக்காக ஒரு ஹோம் சீரிஸ் லாஸ், இப்போ ஒரு அவே சீரிஸ் லாஸ்ன்னு சொல்லி அடுத்தடுத்து தோற்றுருக்குறாங்க. ஸோ இந்திய அணி என்னென்ன மாற்றங்களை செய்யணும், இந்திய அணியில் மூத்த வீரர்களாக இருக்கக்கூடிய விராட் கோலி, ரோஹித் சர்மா இதே மாதிரியான ஒரு தோல்விக்கு பிறகு 2012 டிராவிட் மற்றும் லக்ஷ்மண் ரிட்டையர் ஆன மாதிரி இப்போது விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் ரிட்டையர் ஆவாங்களா? அதுதான் நம்மளுடைய கேள்வி. லுக்ஸ் லைக் நோ அப்படின்னு தான் பதிலாக இருக்குது. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க இவ்வளவு நாள் ஆடி செய்து கொடுத்தது ஓகே, இப்போ ஃபார்மில் இல்லாமல் பெருசாக ரன்கள் வரல. அப்படி இருக்கிற சூழலில் அவங்க வந்து ஒரு இளம் வீரருடைய வாய்ப்பை தட்டி பறித்து அடைச்சிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா எப்படி அஸ்வின் டீசெண்டாக ரிட்டையர் ஆகி போனாரோ அதுபோல் இந்த தொடருடைய தோல்விக்கு தாங்கள் பொறுப்பேற்றுக்கிட்டு ரிட்டையர் ஆகிட்டு போயிடுறது உண்மையிலேயே நல்ல விஷயமாக இருக்கும். இளம் வீரர்களுக்காக அவங்க எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்காகவாது இந்த வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஸோ இந்த தொடருடைய ரிப்போர்ட் கார்டு அடுத்த வீடியோவாக போட இருக்கிறோம். ஸோ இந்த BGT சீரீஸில் நீங்கள் என்ஜாய் பண்ணின விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு இந்தியன் கிரிக்கெட் லவராக நிறைய விஷயங்கள் நம்ம என்ஜாய் பண்ணியிருக்க மாட்டோம், எக்ஸப்ட் பும்ராவுடைய அட்டகாசமான பந்து வீச்சு மற்றும் சில பேட்டிங் இன்னிங்ஸுகள் பை இந்தியன் பேட்ஸ்மேன். ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ண மூமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம sports 11 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள் டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்கள். தொடர்ந்து sports 11 குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோல் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.